ஈடிக்கு அபரிதமான பவர் இருக்குது, அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் அப்பப்போ கண்டிக்குது. ஆனால் இவ்வளோ அபரிதமான பவர் இருந்தும் நாங்கள் அதை விட அபரிதமானவர்கள். ஏன்னா பிஎம்எல் ஆக்டில் குற்றம் சாட்டப்படுபவர்கள் பெரும்பாலும் சாதாரண ஆட்கள் இல்லை, அவங்களாம் வேற லெவலு.
ஓகே ஓகே.
இந்தியாவில் இருக்க நம்பர் 1 லாயர்ஸை வச்சு வாதாடக்கூடியவர்கள். செந்தில் பாலாஜி வழக்கு நமக்கு உதாரணம். அந்த 2500 பணியிடங்களுக்கான தேர்வில் பணம் படைத்தவர்கள், பணம் கொடுத்தவர்கள் ஒரு 150 பேர்கள் தேர்ச்சி பெற்று பணியமர்த்தப்பட்டுள்ளனர். அதற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. இதுதான் அது இந்த ஆதாரம், வாட்ஸ்அப் சாட்டு, அந்த ஸ்கிரீன்ஷாட்டுகள்.
அவங்கெல்லாம் பண்ணாததை நாங்க பண்ணிட்டோன்ற மாதிரியான ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க. நாங்க எதுவுமே செய்யல, நேர்மையா இருக்கிறோன்றாரு அவரு.
அதை சொல்வதற்கு நேருக்கு உரிமை உண்டு. ஏன்னா அவர் பண்ண வேண்டியது அரசியல் பண்ணுறாரு. செந்தில் பாலாஜி கூட சொன்னார், நான் நேர்மையாக இருக்கேன், எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் வாங்க பணத்தை திருப்பி கொடுத்தோம். அரசு வேலை, அமைச்சர், அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்பு எல்லாம் வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கணும். இந்த வழக்கையே மூட முடியாத, வழக்கை ஓப்பன் பண்ணு போடு அப்படின்னோடனே மே கமின் சார் அப்படின்னு இடி, ஓ எஸ் ப்ளீஸ் போங்க அப்படின்னு இடிக்கும் பர்மிஷன் கொடுக்குறாங்க. அப்போ பாலத்துக்கு டிஜிபி கையில் போட்டாங்க.
இப்ப டிஜிபி என்ன பண்ணணும்?
டிஜிபி என்ன பண்ணோம்னா, இந்த வழக்கில் இந்த மாதிரி நடந்திருக்கு, இதை வந்து இந்த ஆவணங்கள் அடிப்படையில் இந்த வழக்கு 120B கூட்டு சதி ப்ளஸ் 13BC அந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் கீழே வருதா அப்படின்றத விசாரித்து இருந்ததுன்னா வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தள்ளி விடணும். ஏன்னா அரசு வேலை சம்மந்தப்பட்டது லஞ்ச. அண்ணா விட்டா ஒரு இது இருக்கும்ல, அண்ணா விஜய் அண்ணா ஒரு அறிக்கை விட்டாருன்னா நல்லா இருக்கும்ல. புஸ்ஸி அண்ணாக்கு தைரியம் இல்லை, மறுபடியும் போலீஸ் கீலீஸ் இருந்தாங்கன்னா காட்டுக்குள்ளே ஓடிற மாதிரி ஆகிடும். விஜய் அண்ணா அறிக்கை விடலாம்ல. அருண்ராஜ் அறிக்கையை விட விஜய் அறிக்கை தாங்க ரைட்டு. சரி, அந்த இது நெஞ்சை நிமித்திட்டு இருக்கணும், உள்ளுக்குள்ளே இருந்தால் கூட நெஞ்சை நிமித்திட்டு இருக்கணும். ஏன்னா அது வேற இல்லை, அரசியல் அப்படி தான் பண்ணி ஆகணும். ஆனால் ஏன் முதல்வரும் மற்றவர்களும் ரியாக்ட் பண்ணலன்னா, இது இவ்வளோ சீரியஸாக போதை என்ன பண்ணலாம் இதுலன்னு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
எதிர்கட்சிகள் இதை சரியான முறையில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்களா மக்கள் மன்றத்தை நினைக்கிறீங்களா நீங்க?
பண்ணுறாங்க, அது எந்த அளவுக்குன்னு தெரியல.
எஃபெக்டிவா இருக்குன்னு தெரியல.
எனக்கு தெரிஞ்சு பே சண்முகம், மு வீரபாண்டியெல்லாம் பேசுனாங்கன்னா போவோம். நம்ம அந்த அவங்களாம் பாவம் டூடு படம் பார்த்துன்னுக்குறாங்க. இந்த உயிரிழப்புகளுக்கு விஜய் தான், அம்மா அவர் தான் முழு பொறுப்பாவார். அடுத்த கேள்வி, ரோட் ஷோ இது ஏர் ஷோ நடந்தப்போ 5 பேர் பலியானாங்களே, அதுக்கு முதல்வரை பொறுப்பாகலாமான்னொன்னே அப்படியே முகம் மாறுது. நம்ம விடுற வார்த்தைகள் நம்ம வந்து எல்லாத்துக்குமே எதிர்கொள்கிற மாதிரி இருக்கணும். மகாமகம் அதுக்கு யாரை குற்றம் சொல்லலாம்?
ஆமா,
அரசு தான், அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். யோகி ஆனந்த்நாத் தானே. அடுத்து என்ன பிட்டை போட போறான்னு கூட தெரியாம அப்பாவியா உடனே அடுத்த பிட்டு. அப்போ இங்கே கரூரில் நடந்த ஸ்டாம்பேடுக்கு யார் பொறுப்புன்னொன்னே, தம்பி நீங்கள் வந்து இதெல்லாம் அப்படி இப்படின்றாங்க. ஏன் தமிழ்நாடு அரசு எப்போ கடிதம் எழுத்துனது? 18ஆம் தேதி எழுதுது.
ஆமா.
அப்போ தாமதப்படுத்தினா நீங்கள் எல்லாம் பண்ணி இதை பேசி பண்ணியிருக்கணும்ல. முன்ன அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க, தனியாக போய் பார்த்து இது இது பண்ணுங்க, அதுக்கு அது பண்ணுங்க, உடனடியாக அதை பண்ணுங்கன்னுவாங்க.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. நம்மோடு இன்று மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு muthalif அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆனால் இப்போ அண்மையில் அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தில் வந்து இந்த மாதிரி 150 பேருக்கு நிகராக அரௌண்ட் 150 மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா MAWS டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள பணம் கொடுத்து வேலைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய லஞ்ச ஊழல் நடந்திருக்குது, நாங்கள் விசாரிக்கணும், எஃப்ஐஆரை போடுங்க, நாங்கள் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வச்சு நாங்கள் விசாரிக்க போறோம்ன்றா சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் கே நேரு அவர்கள் சொல்றது என்னன்னா, நாங்க எந்த பிழையும் பண்ணல, இது அரசியல் பழிவாங்கன்னு சொல்றாரு. பட் திமுக தலைமையில் இருக்கிறவங்களோ மற்றவர்களோ பெருசா ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். சீண்டிப்பார் தொட்டுப்பார்னு வீடியோலாம் போட எதிர்பார்த்தேன், எதுவும் நடக்கல. ஸோ இந்த திமுக எப்படி எதிர்கொள்ள போறாங்க? அமலாக்கத்துறை எப்படி முதல்ல கடிதம் எழுதலாமா? சில பத்திரிகைகளை சொல்றாங்க அது கடிதம் எழுதவே கூடாது, இதெல்லாம் வந்து ஹம்பக்கு, இதெல்லாம் வந்து இடியோட ஒரு மோசடித்தனம் அப்படிங்கிறாங்க. உங்க ஒப்பீனியன் என்னென்ன?
நேரு பதறதை விட சில பேர் பதற்றம் எனக்கு சிரிப்பாக இருக்குது. பத்திரிகையாளர்களுடைய வேலை இதில் என்ன இருக்குன்றதை பதிவு பண்ணுறது மட்டும்தான். நான் இந்த விவகாரத்தை கேள்வி கேட்ட வரைக்கும் நான் சொன்னது, அமலாக்கத்துறை ஒரு பிஎம்எல் ஆக்டுன்றது சாதாரண ஆக்ட் கிடையாது. ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தையே பாதிக்கிறது, இறையாண்மையை பாதிக்கிற விஷயங்கள் அதிக அளவில் பல நாடுகளில் நடந்ததுனால எல்லோரும் கூடி உருவாக்குன சட்டம் தான் இந்த பிஎம்எல் ஆக்ட். நம்ம ஊரில் பிஎம்எல் ஆக்ட் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் இருக்கும். உருவாக்குனது தான் இடி 2002. 2022 இடி கொடுத்த அதிகாரங்கள் சம்பந்தமான விஜய் மண்டல் அந்த வழக்கில் கொடுத்துக்கப்பட்ட அதிகாரங்கள்லாம் கரெக்டு தான் தீர்ப்பு வந்தது. இப்போ மறுபடியும் சீராய்வு பண்ணாதுன்னு போட்டு இப்போ மறுபடியும் அந்த மேலே வழக்கு போய்கிட்டு இருக்குது.
ஓகே
அது ஒரு பார்ட்டு. இடிக்கு அபரிதமான பவர் இருக்குது, அதை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் அப்பப்போ கண்டிக்குது. ஆனால் இவ்வளோ அபரிதமான பவர் இருந்தும் நாங்கள் அதை விட அபரிதமானவர்கள். ஏன்னா பிஎம்எல் ஆக்டில் குற்றம் சாட்டப்படுபவர்கள் பெரும்பாலும் சாதாரண ஆட்கள் இல்லை, அவங்களாம் வேற லெவலு.
ஓகே ஓகே
இந்தியாவில் இருக்க நம்பர் 1 லாயர்ஸை வச்சு வாதாடக்கூடியவர்கள். செந்தில் பாலாஜி வழக்கு நமக்கு உதாரணம். அப்போது அந்த மாதிரி வழக்குகளில் கன்விக்ஷன் ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா இடி ஒர்க் பண்ணுதுன்ற கேள்விலாம் வருது.
இன்னொரு பக்கம் இடி ஒரு இடத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா அடிப்படையில் ஒரு மூல வழக்கு இருக்கணும். அது சிபிஐ வழக்காக இருக்கலாம், போலீஸ் வழக்காக இருக்கலாம், அல்லது ஐடி உடைய ரெய்டு இந்த மாதிரி இதாக இருக்கலாம். ஏதோ ஒன்று அவர்களுக்கு ஒரு பாஸ் தேவை, ஒரு ஐடி கார்டு தேவை உள்ள நுழையிறதுக்கு. இந்த விவகாரம் ஏப்ரல் மாதம் இந்தியன் வங்கி அந்த நிதி மோசடி சம்பந்தமாக நடத்தப்பட்ட சிபிஐ வழக்கின் பேஸ் பண்ணி இடி ரைடு.
விசாரிக்கும் போது தெரிய வந்துச்சுன்னு சொல்றாங்க.
யார் வீட்டில்? அமைச்சர் நேருடைய சகோதரர்கள், அவருடைய மகன், அலுவலகங்கள், வீடுகள், மற்ற இடங்கள் எல்லாம், சார்ந்தோர் இடங்கள் எல்லாம் ரைடு. ஏராளமான ஆவணங்கள், டிஜிட்டல் ஆவணங்கள், மற்ற விஷயங்கள் எல்லாம் எடுக்கிறாங்க. அடுத்து ரைடு நகர்ற நேரத்தில் இந்த வழக்கே பழைய வழக்கு இப்போ திடீர்னு தூசி தட்டி எடுத்துருக்காங்க. சிபிஐ இதில் வழக்கு பதிவு செஞ்சதே தப்பு அதுன்னு போய் அந்த வழக்கு ரத்து செய்யப்படுகிறது. அந்த வழக்கு ரத்து செய்யப்பட்டதால் பேட்டரி பிடுங்கின பொம்மை மாதிரி இடியுடைய அடுத்த கட்ட நகர்வு ஸ்டாப், அதோடு முடிஞ்சிச்சு அந்த வழக்கில்.
ஆமா,
ஆனால் இடி நடத்தின ரெய்டில் கிடைத்த ஆவணங்களில் புது புதுவாக ஆவணங்கள் என்ன கிடைக்குதுன்னா, இந்த வழக்குக்கெல்லாம் சம்மந்தம் இல்லாத அரசு துறை அந்த சார்ந்த வழங்கல் வாரியத்துடைய நியமனம், அதற்கான தேர்வு, அந்த தேர்வில் 2500 பணியிடங்கள் நிரப்பப்பட்டது.
நகராட்சித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறை,
அந்த 2500 பணியிடங்களுக்கான தேர்வில் பணம் படைத்தவர்கள், பணம் கொடுத்தவர்கள் ஒரு 150 பேர்கள் தேர்ச்சி பெற்று பணியமர்த்தப்பட்டுள்ளனர். அதற்கான ஆதாரம் கிடைத்துள்ளது. இதுதான் அது இந்த ஆதாரம், வாட்ஸ்அப் சாட்டு, அந்த ஸ்கிரீன்ஷாட்டுகள், அதற்கான கோடு வேர்டுக்கான அது அவாலா டிரான்சாக்ஷன், அந்த டிரான்சாக்ஷனுக்கான கோடு வேர்டா 10 ரூபா நோட்டு, இது இன்னும் பல ஆவணங்கள், யார் யாருக்கு தொடர்பு இருக்குது, இந்தந்த அதிகாரிக்கு தொடர்பு.
ஹவாலா டிரான்சாக்ஷன், எஸ், 10 ரூபாய் நோட்டு.
நேற்று கூட 2 பேர் பேர் வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. 250 பக்கம்.
இதை தான் என்ன சொல்றாருன்னா ஐயா கே நேரு சொல்றாங்க, ஏற்கனவே ஏதோ ஒரு கேஸை தூசு தட்டுறன்ற பேர்ல திட்டமிட்டு இந்த நல்ல அரசாங்கத்தை பழி வாங்கணுங்கிற நோக்கத்துல, ஏங்க இவ்வளவு வருஷமா நடந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, 10 வருஷமா பண்றாங்க, அவங்கெல்லாம் பண்ணாததை நாங்க பண்ணிட்டோன்ற மாதிரியான ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்குறாங்க, நாங்க எதுவுமே செய்யல, நேர்மையா இருக்கிறோன்றாரு அவரு.
அதை சொல்வதற்கு நேருக்கு உரிமை உண்டு. ஏன்னா அவர் பண்ண வேண்டியது அரசியல் பண்ணுறாரு. செந்தில் பாலாஜி கூட சொன்னார், நான் நேர்மையாக இருக்கேன், எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் வாங்க பணத்தை திருப்பி கொடுத்தோம், வெளியில் அமிக்கபிள் செட்டில்மெண்ட் பண்ணிட்டோம், அதனால் வழக்கை குவாஷ் பண்ணுங்கன்னாரு. அப்படியா பண்ணிட்டீங்களா, ரைட் குவாஷ் பண்ணுறேன்னு குவாஷ் பண்ணாங்க. அப்போ இடி பேட்டரியை பிடுங்கடான்ட்டு பிடுங்கி விட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. இன்னொருத்தர் ஒரே ஒரு நபர், நான் 75% வாங்கினேன், என்னை 5% தூக்கிட்டு 7 மட்டும் போட்டு எனக்கு அநீதி நடந்திருக்கு, பணம் வாங்கப்பட்டு இதில் பணி இடம் கொடுத்துருக்காங்க, நான் சந்தேகப்படுறேன், இந்த வழக்கை இந்த மாதிரி உயர்நீதிமன்றத்தில் முடிச்சிருக்காங்க அப்படின்னு போனோம்னா உயர்நீதிமன்றம் என்ன இது, எப்படி அது, உச்சநீதிமன்றம் என்ன எப்படி அது, கொடுக்கல் வாங்கல அமிக்கபிள் செட்டில்மெண்ட்லாம் தனிநபர்களுக்கு ஏதோ தனியார் நிறுவனங்கள் இது ஓகே, அரசு வேலை, அமைச்சர், அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்பு துறைகளெல்லாம் வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கணும், இந்த வழக்கையே மூட முடியாத, வழக்கை ஓப்பன் பண்ணு போடு அப்படின்னோடனே மே கமின் சார் அப்படின்னு இடி, ஓ எஸ் ப்ளீஸ் போங்க அப்படின்னு இடிக்கும் பர்மிஷன் கொடுக்குறாங்க.
உண்மை.
அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருப்பாரு, நாங்கள் வந்து நிரபராதிகள், இது வந்து அரசியல் பழிவாங்கல் எல்லாம் நிறைய. இது ஜோக் என்னன்னா, பழி வாங்கினது யாரு, நடத்துனது யாருன்றதெல்லாம் ஒரு பெரிய குழப்பம், அது ஒரு பார்ட்டு. இப்போ நேருவும் அப்படி தான் சொல்லுவார். ஆனால் இந்த வழக்கில் 250 பக்கம் ஆவணங்கள் என்ன கேட்குது இடி? 250 பக்கம் ஆவணங்கள் நாங்கள் எடுத்ததில் இவ்வளோ நீங்கள் பாருங்கள், இதற்கு முன் தமிழ்நாட்டில் இப்படி நடந்ததில்லை. இதை தான் காரணமாக காமிச்சு சிலர் பொங்குகிறார்கள். இதற்கு முன் அப்படி நடந்ததில்லைன்றதுக்காக இப்போ நடக்கக்கூடாதுன்னு ஒன்றா இது கிடையாது. அப்போ இந்த விஷயத்தை அவர்கள் கொடுக்குறாங்க. அப்போ நான் இந்த அஃபிடவிட் படித்து பார்க்கும்பொழுது, அந்த லெட்டர் படித்து பார்க்கும்போது பிஎம்எல் செக்ஷன், அப்போ இந்த விவகாரத்தில் முதல் முறையாக 66/2 பிஎம்எல் ஆக்ட் அது கீழே ஒரு லெட்டரை டிஜிபி கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க? பிஎம்எல் ஆக்ட் 66/2 என்ன சொல்லுது? ஒரு ஆதாரங்களை தங்களிடம் இருக்குதுன்னா அந்த ஆதாரங்களை சக அமைப்பான சிபிஐயோ ஐடியோ மற்றவர்களையோ நீங்கள் இதில் விசாரணை நடத்துங்க அப்படின்னு கோரிக்கை, ஒரு பரிந்துரை பண்ணுறதுக்கு இந்த ஆக்டு கீழே இடிக்கு உரிமை இருக்கிறது. சும்மா வந்தால் என்ன சொல்லுவீங்க? அப்போ தான் கிளம்பி வருவாங்க, யார் ஆச்சா பூச்சா என்ன இருக்குது உரிமை இருக்குன்னு. அவங்க கரெக்டாக அந்த ஆக்டோட வர்றாங்க, கொடுத்துட்டாங்க.
அப்ப இதுல உரிமை இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், பிஎம்எல் ஆக்ட் 66/2 அதை தான் சொல்லுது.
ஓகே.
பரிந்துரைக்கிறதுக்கு அவர்களுக்கு உரிமை இருக்குது. அது ஏற்றுங்க, ஏற்றுக்காம போங்க. ஏற்றுக்காம போனீங்கன்னா கோர்ட் இருக்குது, அது வேற விஷயம். அப்போ பாலத்துக்கு டிஜிபி கையில் போட்டாங்க.
இப்ப டிஜிபி என்ன பண்ணணும்?
டிஜிபி என்ன பண்ணோம்னா, இந்த வழக்கில் இந்த மாதிரி நடந்திருக்கு, இதை வந்து இந்த ஆவணங்கள் அடிப்படையில் இந்த வழக்கு 120B கூட்டு சதி ப்ளஸ் 13BC அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் கீழே வருதா அப்படின்றத விசாரித்து இருந்ததுன்னா வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தள்ளி விடணும். ஏன்னா அரசு வேலை சம்மந்தப்பட்டது, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போகணும். லஞ்ச ஒழிப்புத்துறை அவர்களுடைய ஆணையர் அந்த இதெல்லாம் இருக்கிறாங்க. அவர்கள் இதை விசாரித்து ஆமாம் வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இருக்குது அப்படின்னா வழக்கு பதிவு செய்வாங்க. அப்படி வழக்கு பதிவு எஃப்ஐன்னு போட்டாலே நம்மால் உள்ளே புகுந்துருவார். அப்போது அவங்க எதிர்பார்க்கறது இடி ஏதாவது ஒன்று பண்ணுங்க நான் உள்ளே வந்துடுறேன் அப்படின்னு, எனக்கு ஐடி கார்டு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இது வந்து நடைமுறை. ஆனால் இந்த அரசு என்ன சொல்லுது, அமைச்சர் என்ன சொல்கிறாரு, நீதி நேர்மை நியாயன்றாரு. முதலமைச்சரோ மற்றவர்களோ இதை வாயே திறக்கலை.
அதை ஏன் திறக்கல?
நடந்திருக்கு தெரியும் அவங்களுக்கு. இதில் இது மௌனம் காக்கிறது ஒன்று தான் வழி. இதில் போயிட்டு நடக்கலை அப்படி இப்படின்னு சொன்னால் நாளைக்கு ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்கன்னு வச்சிங்களேன். ஒரு பொதுநல வழக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, அமைச்சர் அளவில் இதில் சம்மந்தப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது, அமைச்சரே முன்னின்று தானே வந்து பேட்டி கொடுக்குறாரு, இதெல்லாம் சம்மந்தம் இல்லை, முறையாக இருக்குன்னு. அப்போ விசாரணை லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட போனால் அழுத்தம் விழும், அதனால் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும், ஒரு பொதுநல வழக்கு. இல்லை இடிஏ இந்த விவகாரத்தில் நாங்கள் முறைப்படி பண்ணோம், இது வரைக்கும் அவர்கள் மௌனம் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க நோட்டீஸ் அனுப்புன்னுவாங்க. நோட்டீஸில் அவங்க பதில் சொல்லணும். என்ன சொல்லுவாங்க? இப்போ நான் சொன்னேன்ல, இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததானா என்பதை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நாங்கள் இது சம்பந்தமாக விரிவாக பரிசீலனை செய்த பொழுது இது விசாரணைக்கு உகந்தது அல்ல என்று முடிவு செய்ததால் மூடிவிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுல ஒரு பதில் தான் சொல்லணும்.
ம் ம் ம்
நம்ம பொன்முடி சொல்ல விசாரணைக்கு உகந்தது அல்லன்னு மூடிட்டோம், நீ அந்த ஈர வெங்காயம் எங்களுக்கு தெரியும், நீ வழக்கு போடுன்னு சொன்னுச்சுல, அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, கூடுதலாக இந்த வழக்கில் மாநில இதில் வந்து சிக்கல் வரும், நீங்கள் சிபிஐ விசாரிக்கணும்னு யாராவது போட்டு ஒருவேளை நீதிமன்றம்
ஆமா ஆமா. இப்ப சிபிஐ தான் கேட்கறேன். என்ன சிபிஐ கேட்கிறாரு.
கேட்கறதுக்கு மட்டும் மேட்டர் இல்லை, அவங்க போகணும், யாராவது ஒருத்தர் வழக்கு போடணும், போட்டால் தான் அது கோர்ட்டுக்கு போனால் தான் தீர்வு கிடைக்கும். ஆனால் இப்போவே போனீங்கன்னா அவங்களுக்கு ஏன் டைம் கொடுக்கல?
ஆமா, அந்த கேள்வி வரும்,
அவங்களுக்கு டைம் கொடுங்க, அவங்க பார்க்கட்டும், அதுக்கப்புறம் வாங்கன்றுவாங்க. அதனால டைம் கொடுப்பாங்க.
கேட்பாங்க.
இதை அரசியலாக்குவாங்க தவெகவை தவிர மற்ற எல்லாரும் அரசியலா. தவெக வந்து
இல்ல, அருண்ராஜ் ஐஆர்எஸ் பதிவு போட்டிருக்காருன்னா கடுமையா வந்து விமர்சனம் பண்ணி போட்டிருக்காரு, இந்த மாதிரி ஏமாத்துறாங்க.
என்ன போட்டிருக்காரு? அவருக்கு தான் தகுதி இருக்கு. ஏன்னா அவர் ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸரு, அவருக்கு தெரியும்.
ஓகே, அவர் வார்த்தையே போட்டிருக்காரு, செந்தில் பாலாஜி வழியில் சிக்கும் நேரு, இளைஞர்களின் வாழ்வோடு விளையாடும் ஊழல் மாடல் அரசுனே பதிவு போட்டிருக்காரு அவர்.
ம் ம் அருமை அருமை. அப்போ இந்த விவகாரத்தில் அவருக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. ஏன்னா இடி அதிகாரிகள்னா இவங்க தான். அதனால் அருண்ராஜ் இந்த விவகாரத்தை போட்டிருக்காருன்னா, ஏன் அண்ணன் விட்டா ஒரு இது இருக்கும்ல, அண்ணா விஜய் அண்ணா ஒரு அறிக்கை விட்டாருன்னா நல்லா இருக்கும்ல. புஸ்ஸி அண்ணாக்கு தைரியம் இல்லை, மறுபடியும் போலீஸ் கீலீஸ் இருந்தாங்கன்னா காட்டுக்குள்ளே ஓடிற மாதிரி ஆகிடும். விஜய் அண்ணா அறிக்கை விடலாம்ல. அருண்ராஜ் அறிக்கையை விட விஜய் அறிக்கை தாங்க ரைட்டு. சரி ரைட்டு, ஏதோ வந்திருக்குன்றதில் ஓரளவு திருப்தி அடையலாம்.
மகிழ்ச்சி. ஓகே.
இதில் அதிமுக கையில் எடுத்துச்சு. அண்ணாமலை ஒரு படி மேலே போய் 888ன்றாரு. 888 என்ன கணக்கில் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரில. 150 பேர் 25 லட்சம் 35 லட்சம் வச்சா கூட ஒரு 50 கோடி 55 கோடி வரும், 100 கோடிக்குள்ளே தான் வரும்.
100 கோடிக்குள்ளதான் வருது.
அது 888 என்னன்னு தெரியல. ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்பா அப்படிலாம் பேசாதீங்களா, எதையும் கொஞ்சம் ஆராய்ஞ்சிட்டு பேசுங்கப்பான்ற.
இல்ல, எப்பயுமே நீங்க சொல்றது கரெக்டான, நீங்க ஒரு பத்திரிகையாளர் தான் கரெக்டா அதை வந்து புடிச்சிட்டீங்க. எப்பயுமே நீங்க பாராட்டக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட 800 கோடி தான் போடுறாரு.
ம் என்னன்னு தெரியல.
எதனால அதை போடுறாங்க, என்ன பிரச்சனை?
நானும் அதை பார்க்குறேன். 2500 பேருக்கும் பொருத்தி பார்த்தேன், அப்பவும் வரல.
அப்படி போட்டாலும் வருதா?
சரி, அது என்ன 888ன்னு தெரில.
ஓகே.
சரி, ஏதோ ஒன்று இந்த 1,76,000 கோடின்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? அது
இல்லைன்னா இப்ப ஒரு ஒருத்தர் 1 கோடி கொடுத்தீங்கன்னா கூட 150 கோடி தானே வருது.
எல்லாரும் சேர்த்து அப்படிதான் வருது. ஆளுக்கு 1 கோடின்னு வச்சு, ஆமாம் 150 கோடி தான் வரும்.
150 கோடி தான் வருது.
ஆளுக்கு 1 கோடின்னு 2500 பேர் வச்சா அப்போது 888ன்னு வராது, 2500 கோடின்னு தான் வரும்.
அது எங்கேயோ போகுது. அப்போ ட்ரிபிள் வராது.
அதனால் எங்கேயோ ஏதோ நடக்குது. சரி ரைட்டு, நம்ம வந்து என்ன ஃபேக்டோ அதை பேசுவோம். இதுதான் நடக்க போகுதுங்க. இதில் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. ஏன்னா அதனால தான் இவர்கள் மௌனம் கேட்குறாங்க. மௌனம்னா மௌனம் கிடையாது.
இல்ல, கே நேரு தைரியமா தானே இருக்காரு. கே நேரு முகத்துல பதற்றம் இருக்கா, பயம் இருக்கா? எதுவுமே இல்லையாண்ணே.
இல்லைங்க, அவர் என்ன பண்ண முடியும்? பதட்டத்தை காமிக்க முடியுமா? பயத்தை காமிக்க முடியுமா? அவர் எப்பவுமே தெரியும்ல.
என்ன ஒண்ணும் பண்ண நினைக்கிறாருல, அதுவே போதும் இல்ல உங்களுக்கு.
இந்த வெள்ளம் வெள்ளம் இதெல்லாம் வந்தா என்ன சொல்லுவார்? அதை உடுப்பா அதை உடுப்பான்னு இதுதான் சும்மா அதையே கேட்டுக்கினேன் அப்படின்றவாரு. அந்த மாதிரி தொனியில தான் பதில் சொல்லியிருக்காரு. அதனால பயம் இல்லை பதற்றம் இல்லைன்னு சொல்லாதீங்க. பயமும் பதற்றத்தையும் காமித்து கொண்டு ஓடி காட்டுக்குள்ளே ஒளியறதெல்லாம் நம்ம புது பொதுச் செயலாளர் தான். இவர்கள் இப்படி தான் இருக்கணுன்ற அந்த இது நெஞ்சை நிமித்திட்டு இருக்கணும். உள்ளுக்குள்ளே இருந்தால் கூட நெஞ்சை நிமித்திட்டு இருக்கணும். ஏன்னா அது வேற இல்லை, அரசியல் அப்படி தான் பண்ணி ஆகணும். ஆனால் ஏன் முதல்வரும் மற்றவர்களும் ரியாக்ட் பண்ணலன்னா இது இவ்வளோ சீரியஸாக போதை என்ன பண்ணலாம் இதுலன்னு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால இது
திமுக ஒரு ஆபத்தான காலகட்டம் தான் இது.
வேற என்ன, இது நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுங்க. ஒன்று கேஸை முடிக்கணும். கேஸை முடிச்சா கோர்ட்டு கேட்கும், இவ்வளோ ஆதாரம் கொடுத்துருக்காங்களா, ஏன் நீங்கள் இதில் வழக்கு போட மாட்டேங்கிறீங்க?
சரி, டிஜிபி எதுவுமே பண்ணாம அமைதியா என்ன ஆகும்?
அமைதியாக இருந்தால் வழக்கு போகும். ஒரு மாதம் சும்மா இருக்காரு, வழக்கு போவோம், நோட்டீஸ் கொடுப்பாங்க.
இப்ப பொறுப்பு விஷயம் இது பக்கம் தான் அது வரும் இல்லையா இது?
ஆமாம், பொறுப்பு டிஜிபிக்கு தான் கொடுத்தது.
ஓகே.
பொறுப்பு டிஜிபினாலும் அவர் தானங்க டிஜிபி.
ம் ம் ம்
இப்போ ஒருத்தர் வழக்கு போடுறாருன்னா வழக்கு விசாரணைக்கு எடுத்துட்டாங்கன்னா நோட்டீஸ் டு கவர்மெண்ட்டு யார்? அவர் தான் பதில் சொல்லுங்கன்னு கேட்பாங்க.
ஓகே.
அப்போ அவர் ஏதாவது ரிப்ளை பண்ணணும்ல. அப்போ 2 ரிப்ளை தான் இருக்குது. ஒன்று, நாங்கள் இதை பற்றி பரிசீலித்து கொண்டு இருக்கிறோம்னு ஒரு பதில். இன்னொன்று, பரிசீலிச்சிட்டோம், இது வழக்கு போடும் அளவுக்கு உகந்ததல்ல, அதனால நான் க்ளோஸ் பண்ணிட்டேன்னுவாங்க.
முகாந்திரம் இல்லை, அது மாதிரி சொல்லக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கு.
இருக்கு.
ஓகே.
கோர்ட்டு அதுக்கு மேலே முடிவு பண்ணும். ஏன் அதான் சொன்னேன், பொன்முடிக்கு சொல்லியா?
ம்
இன்னும் போன கவர்மெண்ட்ல RS Bharathi எவ்வளோ வழக்குகள் போட்டு அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி மறுபடியும் கோர்ட்டுக்கு போய் அதுக்கு முந்தின கவர்மெண்ட்ல இந்த மாதிரிலாம் பலதுக்கும் நடந்திருக்கு. ஆனாலும் மறுபடியும் நடக்கும், நாளைக்கும் நடக்கும்.
ம்
அதனால இந்த வழக்கு இப்படி தான் போகும். இதில் யார் எப்படி போகிறாங்களோ, இப்போ ஒருவேளை கோர்ட்டு கோச்சிக்கிட்டு சிபிஐ விசாரணைன்னு உத்தரவிட்டு வச்சுங்க, அதை இது உச்சநீதிமன்றம் போவாங்க.
ஓகே
இப்படிதான் போவோம். ஆனால் நீ உச்சநீதிமன்றம்லாம் போறா சார், எனக்கு ரூட்டு கிளியர், நான் முதல்ல போடுறேன்னு இடி பூந்துடும்.
ஓகே.
ஏன்னா அது ஒரு பெரிய சிக்கலான ஒரு விஷயம்.
எதிர்கட்சிகள் இதை சரியான முறையில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்களா மக்கள் மன்றத்தை நினைக்கிறீங்களா நீங்க?
பண்ணுறாங்க, அது எந்த அளவுக்குன்னு தெரியல.
எஃபெக்டிவா இருக்குன்னு தெரியல.
எனக்கு தெரிஞ்சு பே சண்முகம், மு வீரபாண்டியெல்லாம் பேசுனாங்கன்னா போவோம். நம்ம அந்த அவங்களாம் பாவம் டூடு படம் பார்த்துன்னுக்குறாங்க, ரிவ்யூ பார்த்துன்னுக்குறாங்க.
ஓகே. எப்பயுமே களத்தில் இருக்கிற தோழர்கள் போய் பார்க்கட்ட விடுங்க, திரைப்படம் தானே.
ரிலாக்ஸ் ஆகட்டோன்றீங்களா? ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்க, ரிலாக்ஸ் ஆகட்டோன்றீங்களா?
அண்ணன் திருமாவோட தான் அண்ணன் கூட பார்த்துருக்காரு.
ஆமாம், அவர் மிகப்பெரிய கிரிட்டிக்காக மாறிட்டார் அவர். இப்போ அந்த அண்ணன் பிஸ்மி இவங்கெல்லாம் யோசிச்சுன்னுக்குறாங்க, நம்மளே கண்டுபிடிக்காத அண்ணன் கண்டுபிடிச்சிட்டாரு, நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னு. அந்த
பைசன் போய் பார்த்துருக்காரு, அப்புறமா டியூடு போய் பார்த்துருக்காரு.
டூடுல ஒரு இது கண்டுபிடிச்சிருக்காருங்க, ஆணவ கொலைக்கு எதிராக இது வந்துருச்சான்.
ஒரு வசனம் வச்சிருக்கா அப்படி தம்பி டேரக்டர்.
அதை கண்டுபிடிச்சாரா இல்லையா? முழு சட்டம் மாறினால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? பிஸ்மி, அந்தணன், கோடாங்கி இவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? எங்க அண்ணன் கண்டுபிடிச்சாருல்ல.
அதுதான் நுணுக்கமான இதுன்றது. அந்த நுணுக்கம் நான் பிரதீப் ரங்கநாதன் மிரண்டுக்கிறாப்புல. அடுத்த படம்லாம் அண்ணன் சொல்லிடுறேன்னா எஃப்டிஎஃப்எஸ்கே வந்துருங்க தம்பி. எஃப்டிஎஃப்எஸ்னா என்ன தம்பி? அதான் தானே 100 ரூபா டிக்கெட் 1500 ரூபாய்க்கு விற்போம்லண்ணே, அதானே அந்த இதுக்கு வந்துருண்ணே, உனக்கு டிக்கெட்டு ஃப்ரீண்ணே, முதல்ல நீ முடிச்ச உடனே அரை ஹவரில் ரிவ்யூ போட்டுருந்தேன். அதுக்கு என்ன தம்பி, நான் வெளியில் வந்தால் அந்த யூடியூபர்ஸ் இருப்பாங்க, நான் பேசிடுறேன் தம்பி அப்படின்ற அளவுக்கு போகுது.
இல்ல கூட்டணி கட்சிகள் இது குறித்து பேசுற முடியுமான நீங்க நினைச்சாலும் இந்த இடி பத்தி
எதை பற்றி இல்லை, பேச முடியாது, பேச முடியாது. ஆனால் விவசாயிகள் பாதிக்கப்படுறது சம்பந்தமாக கொஞ்சமாவது வாய் திறக்கலாம்ல. நீங்கள் போயிட்டு உண்மையை கண்டறியும் குழுன்னு போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க? உச்சநீதிமன்றமே வழக்கு இது பண்ணி சிபிஐக்கு மாற்றிட்டு இதை போட்டாங்க. ஏற்கனவே ஒரு விசிகா பிரமுகர், பெண் பிரமுகர் போய் உண்மை கண்டறியும் குழுன்னு அவங்க யாருன்னு உண்மையை கண்டறிச்சிட்டாங்க எல்லாரும். நீங்கள் உண்மையை கண்டறிறீங்க இல்லையா, நீங்கள் யாருன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க.
நீங்க யார் உண்மை கண்டுபிடிச்சிட்டாங்க?
அங்கே பதிலும் சொல்ல முடியல. சரி, இப்போ ரெண்டாவது போங்க, ரெண்டாவது ஆள் அனுப்பிச்சிட்டாங்க. இது தேவையா மாதர் சங்கத்துக்குன்னு கேட்குறேன். சரி, போயிட்டு வர்றீங்களே, ஒரு அங்கிட்டும் இல்லாத இங்கிட்டும் இல்லாமல் பேச வேண்டியதானே? அரசுக்கும் இதில் பொறுப்பு இருக்குது. ப்ளஸ் விஜயுடைய அரசியல் ரீதியாக விஜய் இந்த மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது, அவர் கூட்டத்துக்கு வந்திருக்கணும், அதை விட்டு. ஆனால் விஜயே தப்புன்னொன்னே இதில் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, அந்த செய்தியாளர் மூணே கேள்வி தான் கேட்குறாப்புல. இவர் மேலே தான் தப்பா? ஆமாம், அவர் மேலே தான் தப்பு, இந்த உயிரிழப்புகளுக்கு விஜய் தான், ஆமாம் அவர் தான் முழு பொறுப்பாவார். அடுத்த கேள்வி, ரோட் ஷோ இது ஏர் ஷோ நடந்தப்போ 5 பேர் பலியானாங்களே, அதுக்கு முதல்வரை பொறுப்பாகலாமான்னொன்னே அப்படியே முகம் மாறுது. நம்ம விடுற வார்த்தைகள் நம்ம வந்து எல்லாத்துக்குமே எதிர்கொள்கிற மாதிரி இருக்கணும். நியாயம்னா எல்லாம் நியாயம்னா நியாயம், அநியாயம்னா அநியாயம்னு பேசணும். இவரு நடத்தின அந்த கூட்டத்தில் மது விலக்கு, மது ஒழிப்பு மாநாடு,
விசிகா நடத்தின கூட்டம்.
வாசுகி தான் பெஸ்ட்டு அன்னைக்கு ஸ்பீச். ஞாபகம் இருக்கா?
எஸ்,
அடி அடி அடின்னு அடிச்சு நவுத்திட்டாங்க. கூட்டணி தானே, ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது பேசணும், அதுதான் ஸ்பீச்சு.
ஆமா
நீங்கள் உட்காந்து விஜய் தான் குற்றவாளின்னா என்ன பார்வை? ஒரு காலத்தில் பத்மினி உடைய அந்த பாலியல் வழக்கில் நீதிக்கு முன்னாடி நின்ற மாதர் சங்கம், மதிப்புமிகு மாதர் சங்கம், இன்னைக்கு அரசுக்கு ஆதரவாக விஜய் தான் குற்றவாளினா என்னங்க நியாயம்? அவர் அடுத்து கேட்குறாரு, அந்த இது நடந்தது ஸ்டாம்பேடு, இந்த மகாமகம், அதுக்கு யாரை குற்றம் சொல்லலாம்?
ஆமா,
அரசு தான், அரசு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், யோகி ஆனந்த்நாத் தானே. அடுத்து என்ன பிட்டை போட போறான்னு கூட தெரியாம அப்பாவியா உடனே அடுத்த பிட்டு. அப்போ இங்கே கரூர்ல நடந்த ஸ்டாம்பேடுக்கு யார் பொறுப்புன்னொன்னே, தம்பி நீங்க வந்து இதெல்லாம் அப்படி இப்படின்றாங்க. ஏன் இது என்னன்னா, உண்மை வழியில நிக்காம நம்ம ஏதாவது ஒரு அசைன்மெண்ட்டுக்கு இயங்கணும்னா இந்த மாதிரி மாட்டிக்குவோம். அதுதான் பெரிய பிரச்சனை. இடதுசாரிகள், நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு அங்கே டெல்டா பெரிய பிரச்சனைகள் இருக்குது, நெல் கொள்முதல்லேருந்து பல பிரச்சனைகள் இருக்குது. உங்களுடைய மாவட்டம், உங்கள் எம்எல்ஏலேருந்து எல்லாம் இருக்காங்க, நாகை மாலிலேருந்து எல்லாம் இருக்காங்க. இந்த விவகாரத்தில் ஒரே ஒரு அறிக்கை விட்டுட்டு அந்த அறிக்கையில் கடைசி பேரா வழக்கம் போல் எல்லாத்துக்கும் இந்த பரணி பாய் தான் காரணன்ற மாதிரி எல்லாத்துக்கும் இந்த மத்திய அரசு தான் காரணம். 25% நெல் கொள்முதல் இது ஈரப்பதம் உள்ள நெல்லை இது பண்ணுறது தாமதப்படுத்துறீங்க. நீங்கள் எப்போ கடிதம் எழுதுனீங்க?
தமிழ்நாடு அரசு எப்போ கடிதம் எழுத்துனது? 18ஆம் தேதி எழுதுது. அப்போ தாமதப்படுத்தினா நீங்கள் எல்லாம் பண்ணி இதை பேசி பண்ணியிருக்கணும்ல. முன்ன அந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க, தனியாக போய் பார்த்து இது இது பண்ணுங்க, அதுக்கு அது பண்ணுங்க, உடனடியாக அதை பண்ணுங்கன்னுவாங்க. இப்போ பண்ணுங்கன்னு சொன்னால் கூட இங்கே இங்கே அதிகாரிகள் தானே தீர்மானிக்கிறாங்க.
இந்த இடி வழக்கை எப்படி திமுக எதிர்கொள்ள போறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்க. பல விதமான கருத்துக்களுக்கு பொறுமையான பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.